சிவனோட கருணைக்கான ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, தன்னுடைய பக்தரை பக்குவப்படுத்துற முயற்சியில கண்டிப்பா ஏதோ ஒரு சூழ்நிலையில அந்த பக்தர் தாங்கிட்ட கோபமாவோ இல்ல விரக்தியாவோ பேசலாம். உன்னை எப்படியெல்லாம் கும்பிட்டேன், ஆனா என்னை நீ இப்படி சோதிக்கிற, உனக்கு கருணை இருக்கா இல்லையா அப்படிலாம் கேட்கலாம்னு தெரிஞ்சும் தன்னை என்ன பேசினாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு தன் பக்தரோட நலன்தான் முக்கியம் அப்படின்னு நாம அவரை திட்டுவோம் கோபமா பேசுவோம்னு தெரிஞ்சும் நம்முடைய நல்லதுக்கு யோசிக்கிறவர் தான் சிவன். மனித உறவுல என்னதான் நம்ம பாசம் வச்சிருந்தாலும் நம்மளை யாராச்சும் கோபமாவோ இல்ல சின்னதா ஏதாச்சும் சொல்லிட்டா கண்டிப்பா நம்மளால அதை தாங்க முடியாது. ஆனா சிவனோட உறவு அப்படிங்கிறது எப்படின்னா, அவர் நம்மளை ஆட்கொண்ட அப்புறம் ஏதோ ஒரு காரணத்துல நாமளே விலகி விலகி போனாலும் நம்மளை தேடி தேடி வர்றதுதான் சிவனோட கருணை. முப்பத்தி முக்கோடி தேவர்கள் மும்மூர்த்திகள்ல இருக்கக்கூடிய பிரம்மன், விஷ்ணு இன்னும் ஏனைய பிற கடவுள்கள் எல்லாரும் வணங்குவதற்குரிய மிகப்பெரிய ஆற்றல், பெருமை, சக்தி வாய்ந்த சிவன் ஒரு சாதாரண மனித பிறவி எடுத்த தன்னுடைய பக்தர் கோபமாவோ இல்ல ஏதாச்சும் விரக்தியில திட்டுனாவோ அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம அந்த பக்தரை கைவிடாம காப்பாற்றக்கூடிய அந்த கருணை நினைக்கிறப்போ சிவன் தன் பக்தர்கள் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பை விவரிக்க வார்த்தையே இல்லை.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.